ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம், குட் மார்னிங். இன்றைக்கான டுடே மார்னிங் மோட்டிவேஷனல் வேர்ட்ஸ் என்னன்றதை பார்க்குறதுக்கு முன்னாடி thank you so much. நான் லாஸ்ட்டாக அப்லோட் பண்ணியிருந்தேன் மனக்கவலையிலிருந்து விடுபடன்னு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அதுக்கு வந்து நான் எப்பவும் வந்து இந்த அளவுக்கு நான் வரணும் அப்படின்னு நினச்சி தான் போடுறேன். பட்டு இப்படி வந்து சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நினைக்கல. உங்கள் எல்லாருக்கும் இது பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ I hope உங்கள் எல்லாருக்கும் இனிமேலும் நான் இந்த மாதிரி அப்லோட் பண்ணுற விஷயங்கள் பிடிக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும், வாழ்க்கைக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நம்பி நான் அடுத்தடுத்த வீடியோஸை போடுறேன். ஓகே, ரொம்ப thanks. Okay, இன்றைக்கி வந்து இப்போ என்ன பார்க்கலாம் அப்படின்னா, இன்றைக்கான மார்னிங் மோட்டிவேஷ்னல் வேர்ட்ஸ் தான். ஞானி ஓஷோ அவர்கள் வந்து வாழ்க்கையே வந்து ஒரு திருவிழா மாதிரி நினச்சி கொண்டாடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அது எந்த மாதிரி அவர் என்னென்ன விஷயங்களை சொல்கிறாரு அப்படின்னு பார்க்கலாம். நாமளும் வாழ்க்கையை வந்து இவர் சொல்கிற மாதிரி ஒரு திருவிழா மாதிரி டெய்லியும் கொண்டாடினாலும் அதுவும் வந்து ஒரு என்ஜாயபிளான, ஒரு சந்தோஷமான, மகிழ்ச்சியான ஒரு லைஃபாக இருக்கும். ஓகே, பார்க்கலாம். நல்வழி பிறக்கும், துன்பங்கள் தீர்ந்து போகும் என்ற நம்பிக்கையில் ஒரு வருட பிறப்பை நாம் கொண்டாடுவது போல ஒவ்வொரு நாளையும் கொண்டாடுங்கள். நாம் ஃபஸ்ட்டு ஒவ்வொரு வருஷமும் வருஷ பிறப்பு அன்னைக்கு நம்ம என்ன நினச்சி கொண்டாடுவோம்? இந்த வரப்போகிற வருஷம் நம்மளுக்கு நல்லபடியாக அமையணும், கடவுளே நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு நம்ம தொடங்குவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு நாளையும் நாம் நினச்சி கொண்டாடலாம். ஓகேவா? எல்லா நாளும் ஒரு திருவிழாவாய் நினைத்தால் பிறக்கும் ஒவ்வொரு நாளும் நல்ல நாள்தான். நல்ல நாளில் கோபம் வராது, அழுகை வராது, தர்ம சிந்தனை மேலோங்கும். இப்படி வாழ்ந்தால் உங்களின் வாழ்வு மட்டுமில்ல, சுற்றியுள்ள சகலமும் பூந்தோட்டமாய் குலுங்கும். நான் இந்த மாதிரி தான் மேக்ஸிமம். நீங்கள் எப்படின்னு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஒரு வருஷப்பிறப்பு இல்லை என் பர்த்டே அன்னைக்கு அந்த மாதிரி நாள், ஏதாவது ஒரு முக்கியமான நாள் அப்படின்னா அந்த நாளில் வந்து மேக்ஸிமம் கோவப்படக்கூடாது, யார்கிட்டேயும் சண்டை போட்டுறக்கூடாது, நம்ம சந்தோஷமாக இந்த டைமை ஸ்பெண்ட் பண்ணணும். ஏன்னா வந்து இந்த வருஷப்பிறப்பு அன்னைக்கு நம்ம கோவப்பட்டோம் அப்படின்னா இந்த வருஷம் ஃபுல்லாக அப்படியே இருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு தாட் இருக்கும். ஸோ இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அந்த நாள் மட்டும் இல்லை, எல்லா நாளுமே வருஷத்தில் நீங்கள் அந்த மாதிரி நினைப்பீங்க அப்படின்னா எல்லா நாளுமே ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும்னு சொல்கிறாரு. ஸோ நானும் இந்த விஷயத்த ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். மேக்ஸிமம் இப்போல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், பார்க்கலாம். மனத்தினுடைய விருப்பம் நிறைவேறினால்தான் நாம் திருப்தியோடு இருப்பேன் என்ற உணர்வு ஒரு மாயை. எதுவுமே சாத்தியமாகாமல் போனாலும் மனம் நிறைத்தால் மார்க்கம் உண்டு. கமல் சார் சொல்லுவார் இல்லையா, மார்க்கு பந்துன்னா, அந்த மாதிரி நம்ம மனசு நினச்சிது அப்படின்னா எப்பவுமே நம்மளுக்கு சந்தோஷமான நாள் தான். இந்த விஷயம் நடந்தால் தான் நான் சந்தோஷமாக இருப்பேன், இந்த விஷயம் நடந்தால் தான் நான் அடுத்த விஷயத்தை நோக்கி போவேன் அப்படின்ற மாதிரி தாட்டெல்லாம் இல்லாமல் எப்பவுமே நான் சந்தோஷமாக தான் இருப்பேன். எந்த ஒரு பொருளோ, எந்த ஒரு விஷயமோ, எந்த ஒரு நிகழ்ச்சியோ என்னுடைய திருப்திக்கு அதெல்லாம் காரணம் இல்லை, என்னுடைய உள் உணர்வு, என்னுடைய ஆழ் மனம்தான் காரணம், நான் தான் என்னுடைய சந்தோஷத்திற்கான காரணம், நான் உயிரோடு இருக்கிறதே ஒரு பெரிய சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய வாழ்க்கையை நாம் டெய்லியும் கொண்டாடணும். இன்று திருவிழா, அதனால் மகிழ்ச்சியாக இருப்போம் என்று தினமும் சிந்தியுங்கள். உங்களின் தேடல் மட்டுமல்ல, தேடல்களையும் தாண்டிய சக்திகள் உங்களிடமிருந்து தானாய் வந்து சேரும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் இந்த விஷயங்கள் பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது எனக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஓகே, உங்களுடைய சந்தோஷத்தை, உங்களுடைய என்ன சொல்கிறது, ஒரு ரிப்ளேவாக வந்து உங்ககிட்ட இருந்து வர like, comment, share and subscribe நான் எடுத்துக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாய்.